ஓம் சாய்ராம். SAI MAHIMA TV நேயர்களுக்கு வணக்கம். மகாலயபட்சம் பிரதமை திதியான இன்னைக்கு முதல் அன்னதானம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பசுமாடுகளுக்கும் வழங்கப்பட்டது. பித்ருபக்ஷ காலத்துல இன்னைக்கு அன்னதானம் வழங்கிய சாய் பக்தர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். பிரதமை திதியை முன்னிட்டு அன்னதானம் வழங்குவோர்களுக்கு பணம் சேரும் அப்படின்றது ஐதீகம். இன்னைக்கு இந்த அன்னதானம் வழங்கிய பக்தர்களுக்கு அவங்களுடைய முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கவும், பித்ருதோஷம் நீங்கவும், வாழ்க்கை செழிக்கவும் சாய் மகிமா அன்ன சேவாவினர் மனதார பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
அகரமும் நீயே சாய்நாதா, அன்பென்ற மொழியே சாய்நாதா, அருளென்ற ஒளியே சாய்நாதா, அன்னையும் நீயே சாய்நாதா. அகரமும் நீயே சாய்நாதா, அன்பென்ற மொழியே சாய்நாதா, அருளென்ற ஒளியே சாய்நாதா, அன்னையும் நீயே சாய்நாதா. சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். ஆனந்த வாழ்வே சாய்நாதா, ஆயர்கொடியே சாய்நாதா, ஆழியின் அழகே சாய்நாதா, ஆன்ம உணர்வே சாய்நாதா. ஆனந்த வாழ்வே சாய்நாதா, ஆயர்கொடியே சாய்நாதா, ஆழியின் அழகே சாய்நாதா, ஆன்ம உணர்வே சாய்நாதா. சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாய்ராம் சாயிராம் எங்கள் சாய்ராம், சத்குருநாதா சாய்ராம், சாய்ராம் எங்கள் சாய்ராம், சமர்த்த சத்குரு சாய்ராம். இயலும் இசையும் நீயே சாய், இதயக் கமலமும் ஆனாய் சாய், இன்னல் தீர்க்க வருவாய் சாய், இடர்கள் களைவாய் நன்றி சாய். இயலும் இசையும் நீயே சாய், இதயக் கமலமும் ஆனாய் சாய், இன்னல் தீர்க்க வருவாய் சாய், இடர்கள் களைவாய் நன்றி சாய். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். ஈகை மனமே அருளும் சாய், ஈன்ற அன்னையும் நீயே சாய், ஈரல் மரபாம் சாய் சாயே, ஈராறு மொழியிலும் நன்றி சாய். ஈகை மனமே அருளும் சாய், ஈன்ற அன்னையும் நீயே சாய், ஈதல் மரபாம் சாய் சாயே, ஈராறு மொழியிலும் நன்றி சாய். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம்.
உள்ள கோவிலில் ஒளிரும் சாய், உலகக் குடையும் நீயே சாய், உயிரும் உடலும் நீயே சாய், உணர்வில் கலந்தாய் நன்றி சாய். உள்ள கோவிலில் ஒளிரும் சாய், உலகக் குடையும் நீயே சாய், உயிரும் உடலும் நீயே சாய், உணர்வில் கலந்தாய் நன்றி சாய். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். ஊதும் குழலின் கானமும் சாய், ஊக்கம் அருளும் தாயும் சாய், ஊரை காக்க வருவாய் சாய், ஊமை கருள்வாய் நன்றி சாய். ஊதும் குழலின் கானமும் சாய், ஊக்கம் அருளும் தாயும் சாய், ஊரை காக்க வருவாய் சாய், ஊமை கருள்வாய் நன்றி சாய். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். எரியும் துனியில் தெரியும் சாய், எங்கும் நீயே அன்பு சாய், தந்தை தாயும் நீயே சாய், காக்கும் தெய்வமே நன்றி சாய்.
எரியும் துணியில் தெரியும் சாய், எங்கும் நீயே அன்பு சாய். தந்தை தாயும் நீயே சாய், காக்கும் தெய்வமே நன்றி சாய். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம். சாய்.